வந்துவிட்டது விநாயகர் சதுர்த்தி. பூஜை செய்வது எப்படி? விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று மாலை 6:30 மணிக்கு மேல் மண் அல்லது சந்தனத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். படமும் வைத்துக் கொள்ளலாம். வாசலில் கோலமிட்டு மாவிலை வாழை தோரணம் கட்ட வேண்டும். பச்சரிசியை பரப்பி அதில் விநாயகப் பெருமானின் களிமண் சிலையை வைக்க வேண்டும். விநாயகரின் திருமேனியில் வெடிப்பு, விரிசல், குறை ஏதும் இல்லாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். நிவேதனமாக அவல், பொரி, கடலை, கொழுக்கட்டை, சுண்டல் என்று படையல் செய்தல் வேண்டும். விநாயகர் துதிகளான சீதக்களப என தொடங்கும் விநாயகர் அகவல் மற்றும் காரிய சித்தி மாலை பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். தூப தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பூஜித்த விநாயகரை நீரில் கரைக்கும் வரை வீட்டில் எத்தனை நாட்கள் வைத்து இருக்கிறீர்களோ அதுவரை தொடர்ந்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி நாளில் ஒருவேளை உணவு உண்டு இரவில் பால், பழம் மட்டும் சாப்பிட வேண்டும். அன்று மாலையில் சந்திரனை பார்த்தல் கூடாது. ஆனால் விநாயகருக்கு பூஜை முடிந்த பின் சந்திரனையும் வணங்குதல் நல்லது. சிவனை மணக்க பார்வதி தேவி கடைபிடித்து வழிகாட்டிய சதுர்த்தி விரதம். விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும். புரட்டாசி மாத சதுர்த்தி வரை நம் இல்லத்து பூஜையில் இருக்க வேண்டும். இந்த 30 நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையாக செய்து வருவதுடன் நைவேத்தியங்களும் செய்ய வேண்டும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜை முடிந்த சிலையை நதியிலோ குளத்திலோ கடலிலோ அல்லது ஏதாவது நீர்நிலைகளிலோ சேர்த்துவிட வேண்டும். பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் இது. இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராக அடைந்தார். ராஜா கர்த்தமன், நளன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயக சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலை அடைந்தனர். விநாயக பக்தர்களில் தலை சிறந்தவர் புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவமிருந்து விநாயகரை நேரே தரிசனம் செய்தவர். தேவேந்திரனுடைய விமானம் சங்கடகர சதுர்த்தி விரத பலனாலேயே மீண்டும் விண்ணில் பறக்க ஆரம்பித்தது. கிருதவீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தை செல்வம் அடைந்தான். சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடித்ததோடு தன் நாட்டு மக்கள் அனைவரையும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களையும் பெற்றான். மௌனமே அறிவு என்பதை உணர்த்தும் கஜமுக விநாயகர். எல்லா ஜீவராசிகளுக்கும் உதடுகள் வெளியே தெரியும். யானைக்கு மட்டும்தான் தும்பிக்கை உதட்டை மூடியிருக்கிறது. உதடுகளை மூடிக்கொண்டு மனிதர்கள் பேசுவதை பணிவுக்கு அடையாளமாக கொள்வார்கள். எவ்வளவு புலமை இருந்தாலும் பேச வேண்டிய நேரத்தில் மட்டும், அவசியமான காலங்களில் மட்டும் பேச வேண்டும். மற்ற நேரங்களில் வாயை மூடிக்கொண்டு அமைதி காப்பதுதான் உண்மையான ஞானியின் அடையாளமாகும். இதை காட்டவே வாயை மூடிக்கொண்டிருக்கும் கஜமுக ரூபத்தில் விநாயகர் இருக்கிறார். எல்லா விதமான அறிவுக்கும் முடிவு மௌனம்தான். இது விநாயகர் முகம் உணர்த்தும் தத்துவம்.